Welcome back my studio. Today video என்னென்னா மீன் மீன் பிடிக்க போகிறோம். அதான் இந்த வீடியோ. வாங்க மீன் பிடிக்கிற இடத்துக்கு போகலாம்.
மண்வட்டி வரக்கு
மதியம் இது என்ன சொல்கிற இடத்த?
கிலா கொடிக்கேனே ஆயித்தே மலை
ஆ ஆயித்தியமலை இந்த ஒரு கிளாக்கோடி சேனையில் வந்திருக்கேன் மீன் பிடிக்கிறதுக்கு.
கிலா கொடி.
இந்த இந்த வாய்க்கால் இந்த வாய்க்காலில் அன்றைக்கு பனையான் பனையான் விரால்னு போன்ற ஆக்கப்பட்ட மீன் ஏகப்பட்ட மீன்கள் பிடிக்க இருக்கின்றோம். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற மீன்களை த அதாவது தண்ணியில் அங்கால இறச்சி அடுத்ததுக்கு போக்காடி போட்டு இப்போ மீனை வடித்து பிடிக்க போகிறோம்.
என்ன மாத்தியா?
மீன் பிடிக்கின்ற ஆயுதம்
இதே மாத்தியா மீன் வருடா மாத்தியா கீழாலே மாத்தியா மீன் வருடா கொன்றா மாத்தியா.
அதாவது ஓ my, இதுதான் மீன் பிடிக்கிற ஆயுதம். அதாவது இதை சொல்லுவாங்க அத்தாங்கண்டு.
ஏ இதுதான் மீன்.
இப்படி தான் மீன் பிடிக்க போகிறோம் இன்றைக்கி.
கொஞ்ச நேரம் தர போடு அடுத்த வீடியோ. என்ன மாத்தியா மண் வைக்கணுமா? ஆ நானும் அலர்ட்டை அடிக்கணும்னே.
அதாவது இப்போ இங்கே இறைக்கிற தண்ணியெல்லாம் அந்த குளத்து அந்த அந்த வாய்க்காலில் போகாமல் இவன் மறைக்கிறார் இவர்.
இதுக்கு வெறும் மம்பட்டி தெரியுமா?
சி மீன்கள் இன்றைக்கி நிறைய பிடிக்க வேண்டியதாக இருக்குது. பிடிப்போம், பொறுத்து தான் பிடிக்கணும். ரோல் போயிட்டு ஆ பனையான்.
இப்படிதான் ஊத்த தண்ணி
இந்த மரக்கிளைக்கு அடியில் தான் நிறைய மீன் உள்ளுக்குள்ளே பதுங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ அதை இறங்கி ஒரு புடி பிடிக்கலான்னு பார்க்க பாருங்க. பிடிக்கிற மீன் அப்படியே கிட்ட வாங்க.
மண்ணண்டு பட்டுறா டேய் மண்ணண்டு தூக்கிக்கோ.
ஓமா ஐயையோ ஓடிது மீன்.
பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் மீன் ஒன்று பிடிச்சிட்டேன்.
மாத்திரை கரையில நிக்கிற மீன் பிடிக்கிற வாடா. ஆ தூக்கம்
ஆ ஓ my God, தப்பிச்சிட்டுங்க தப்பிச்சிட்டு.
இங்கே மாத்தியா மீன் பிடிக்கிற விட தூக்கடா மாத்தியா டேய்.
வெயிட், நான் பிடிக்காம விட்றல இன்னைக்கு. என்னம்மா கண்ணு எங்கே இருக்கா? எவ்வளோ முயற்சி செஞ்சு இன்னைக்கு மீன் பிடிக்கிறேன், பிடிக்காம விடுறதில்ல. அந்த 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 ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட மீன் இருக்கு உள்ளுக்குள்ள. கையில் வசமாக மாட்டு போகுது மீன். என் வீடியோ பார்க்குறவங்களுக்காக ஒரு மீனை பிடிச்சி காட்டி தான் இன்றைக்கி போகிறேன்.
லைவ்ல ஓடுறியா
ஏ என்ன அப்படி அப்லோட் பண்ணுறேன்? இல்லையா பிடி விடுவீங்க?
மாத்தியா?
ஆ
உடஞ்சி வேண்டாம் ஒன்றும் செஞ்சல மாத்தியா, எல்லாம் வந்துடும்.
ஓ
இறக்கையும் பரவாயில்லை மாறா.
ஒருத்த மீன் முடிபடுற மாதிரி இல்லை. அப்படி வாங்க பார்ப்போம், இந்த பொண்டுக்குள்ளே பார்ப்போம். ஓ
கடைசியில் ஒரு மீனும் பிடிக்கிறது இந்த கட்ட மரம் போவாங்க.
ஆஹா, சரி, கடைசியாக சின்ன மீன் தான் முடி எடுத்துருக்கு. இருந்தாலும் நம்ம முயற்சித்த கடின உழைப்புக்கு ஒரு பலன் கிடைச்சி. கட் பண்ணு.
கொட்டையில சுங்காடியும் பார்த்துக்கணும் கையில் அடிக்கிறது. ஆ தண்ணி வரு தண்ணி வரு, அதையும் பார்க்கணும் நீக்கக்குள்ளே.
ஓ
இது தாப்பமா தான் இருக்குமா இந்த மரம்? நம்ம மாத்தியாடியா இது சாப்பிண்டா.
வீடியோ பிடிக்க நீ.
என்னடா முழு முண்டான்.
பொறிங்க ஒன்று முந்தா.
உயிர் பனையெல்லாம் இரவு சமைச்சு வைப்போமாடா. சரியா? இப்போ இந்த உயிர் பனையா மட்டும் தான் உயிரோட இருக்கு. உயிர் பனையா மட்டும்
இவ்வளவும் பிடித்த மீன்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
இன்னைக்கு வேட்டையாடுன மீன்கள்.
அதுவரை பாய்.
ஓகே கேஸ், இங்கே இங்கே அங்கே அங்கே.